Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் ரவுண்ட் டூ நடந்து முடிஞ்சிச்சு மக்களே. இதுல யார் ஜெயிச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் டீம் தான் ஜெயிச்சிருக்காங்க. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் தோத்துட்டாங்க. பட் இருந்தாலும் சரியான டஃப் ஃபைட் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ். அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிக் பாஸ் என்ன ரூல் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்க்ல ஜெயிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, லாக்கர் ரூம்ல போய் நீங்க தான் வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்கான திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர போறீங்க. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் டீம்ல இருந்து ஆறு பேரை சூஸ் பண்ணோம், சூப்பர் டிலக்ஸ் இருந்து ஆறு பேரை சூஸ் பண்ணோம். இவங்க எல்லாரும் ஒரே டீமா விளையாடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இதுலதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காப்ல. இந்த ரவுண்ட் டூ டாஸ்க்ல மொத்தமா மூணு ரவுண்ட் வைக்கிறாப்ல, ஓகேவா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் ஒருத்தரா சிங்கிள் சிங்கிளா மோதிப்பாங்க. ரெண்டாவது ரெண்டு ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர் மோதிப்பாங்க. லாஸ்ட் ரவுண்ட்ல இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேர். இதுல வந்து கேப்பை வந்து யாரு போயிட்டு கரெக்டா எடுத்துட்டு வராங்கன்றதுதான் டாஸ்க், ஓகேவா? ஆப்போசிட்ல வந்து பிக் பாஸ் டீம் இருக்கும், இந்த பக்கம் வந்து சூப்பர் டிலக்ஸ் இருக்கும். நடுவுல வந்து கேப் வச்சிருப்பாங்க ஒரு ரவுண்டு போட்டு. யாரு வந்து பசர் அடிச்ச உடனே டக்குன்னு ஓடி போய் அந்த கேப்பை எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல அந்த கேப்பை ஏறி நின்று மாட்டுறாங்களோ அவங்க தான் வந்து வின்னரு, ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாருக்கும் யாருக்கும் போட்டின்னு பாத்தீங்கன்னா நம்ம துஷார் அவர்களுக்கும் கானா வினோத்துக்கு தான் மக்களே. அதாவது துஷாரும் கானா வினோத்தும் ஈக்குவலா டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. பட் ஆனா கானா வினோத் ஒரு படி மேலனே சொல்லுவேன். அது மட்டும் இல்ல, நம்ம துஷார் அவர்களும் ஈக்குவலா டஃப் ஃபைட் கொடுத்தாப்புல. பட் ஆனா அவர் தான் போய் முதல்ல கேப் எடுத்தாரு. ஆனா கானா வினோத் அவரை போயிட்டு அவர் இடத்துக்கு போறதுல லாக் பண்ணி அவரை போய் கீழே கட்டி புரண்டு உருள்றாங்க. பட் ஆனா கடைசியில நம்ம துஷார் என்ன தெரியுமா ஆயுதத்தை கையில எடுத்தாரு. அதாவது அவரு வெளியே இருந்து உள்ள போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாரு நம்ம கானா வினோத் கிட்ட, நான் அடிலாம் பட்டுனா வெளியே வெளியே சொல்றாருன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவரு உள்ள வந்த உடனே கானா வினோத்தோட கால் வந்து அவரோட மர்ம உறுப்புல பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணாப்ல. ஆனா அதெல்லாம் காதுலயே வாங்காம கானா வினோத் எந்த படல, நான் கேம் தான் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுக்குமே வந்து டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாம டிஸ்ட்ராக்ஷன் ஆகாம அவரோட கேம் வந்து அவர் தெளிவா ஆடினதை பார்க்க முடிஞ்சுது. பட் ஆனா கேம்ல இதெல்லாம் படதான் மக்களே செய்யும். போன சீசன்லாம் ரஞ்சித்துக்கு படாததா இவருக்கு பட்டிருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, பட் இருந்தாலும் கேம்ல இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போயிடணும். அடிபட்டதுன்னா அதுக்கே சும்மா நீ எகிரின்னு போயிட்டு மூஞ்சிக்கு நேரா நின்று நெத்திக்கு நெத்தி வச்சுல நீ பேசினா நீ ஒன்றும் பெரிய ஆள் ஆயிட போறது இல்ல, ஓகேவா? துஷார் அவர்களுக்கு தான் சொல்றேன். அவர் வந்து அவங்க அந்த அளவுக்கு சீனை கிரியேட் பண்ணியிருந்தாரு, ஓகேவா? ரெண்டு பேரும் தான் கட்டி பூச்சின்னு கீழே உருண்டீங்க, ஓகேவா? அது அவருக்கும் அடிபட்டிருக்கும், ஆனா அவர் வெளியே சொல்லாம கூட இருக்கலாம். உனக்கு அடிபட்டதுன்னா நீயே தான் போய் அந்த இடத்துல பண்ண மாதிரி இருந்தது, ஓகேவா? அது எப்படின்னா இவர் திரும்பும் போது அது பட்டு பட்டா மாதிரி தான் மக்களே இருக்கு, ஓகேவா? கேம்ல எல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போயிடணும். பட் ஆனா இந்த இடத்துல அது பெரிய வாக்குவாதமாச்சு. ஆனாலும் கானா வினோத் தான் ஜெயிச்சாப்புல. எத்தனை போய் கேப்ப மாட்டின்னு கையை தூக்கிட்டாரு. பிக் பாஸும் அனௌன்ஸ் பண்ணிட்டாப்புல கானா வினோத் தான் வின்னுட்டு. ரெண்டாவது ரவுண்டுக்குள்ள போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே அவர்களும் நம்ம ரம்யா ஜோ வந்து சூப்பர் டீலக்ஸ்க்காக விளையாடுறாங்க. அதே மாதிரி நம்ம பிக் பாஸ் டீமுக்காக விளையாடுறது கெம்மி அவர்களும் நம்ம கமருதீன் அவர்களும். கமருதீனும் எஃப்ஜேவும் மட்டும் தான் மக்களே இங்க மோதி இந்த பார்க்க முடிஞ்சது. ஏன்னா பாய்ஸ் பாய்ஸும் மோதிக்கிறாங்க, கேர்ள்ஸ் கேர்ள்ஸும் மோதிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா உண்மையிலே ரம்யா ஜோவும் கெமியும் சரியான டஃப் ஃபைட் கொடுப்பாங்கிறது என்னோட கருத்து மக்களே. அதே மாதிரி கானா வினோத் டஃப் ஃபைட் கொடுப்பாரு. பட் ஆனா பொண்ணுங்களை பாத்தீங்கன்னா ரம்யா ஜோவும் கெமியும் வேற லெவலு. நான் உண்மையிலே நினைச்ச பாரு ரம்யா ஜோ வந்து இந்த அளவுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. கெமி ஆல்ரெடி அத்லெட்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால கெமிக்கு அந்த ஸ்டாமினா அந்த பவர் இருக்குதுலாம் ஓகே. ரம்யா ஜோக்கு அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு யோசிச்சவங்கலாம் ரம்யா ஜோ ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. பட் ஆனா கெமி தான் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரவுண்ட்ல சூப்பர் டீலக்ஸ் ஜெயிக்கல மக்களே, பிக் பாஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சாங்க, ஓகேவா? மூணாவது ரவுண்டு தான் வெயிட்டான ரவுண்டு, சீக்கிரமா முடிஞ்ச ரவுண்டு அது மட்டும் தான். அதுல அந்த அளவுக்கு வயலன்ஸே இல்ல, யாரையும் யாரையும் வந்து அடிச்சுக்கல, யாரையும் யாரையும் வந்து பிடிக்கல. நம்ம விக்கில் சீக்கிரமே மொத்த பேரையும் வந்து லாக் பண்ணிட்டாப்ல. அது என்னன்றதை பார்க்கலாம். அதாவது பிக் பாஸ் டீம்ல இருந்து வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா விக்கில் விக்ரம், பிரவீன் ராஜ், சுபிக்ஷா, இவங்க மூணு பேரும் வந்து பிக் பாஸ் டீம்ல இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து கனி அவர்கள், சபரி, நம்ம திவாகர், இவங்க மூணு பேர் வந்து சூப்பர் டீலக்ஸ்க்காக ஆட வந்தாங்க. பெல் அடிச்ச உடனே டக்குன்னு ஓடி போய் யார் எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜ் அவர்கள் தான். அதாவது பிக் பாஸ் டீம் வந்து பிரவீன் ராஜ் எடுத்துட்டு போயிட்டு ஆர்வ கலர்ல என்ன பண்ணிட்டாருன்னா, அதாவது ஆப்போசிட் டீம் சூப்பர் டீலக்ஸ் டீம்ல வந்து அவரு அந்த பிளாட்ஃபார்ம்ல ஏறி நின்று கேப்பை போட்டு ஜெயிசன் கத்தனாப்புல அது ஒத்துக்கப்படாது. அவங்க டீம் பக்கம் இருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம்ல ஏறி நின்று கேப்பை போட்டாதான் செல்லும், ஓகேவா? இல்லைன்னா அது வந்து ரிஜெக்ட் ஆயிடும். அதே மாதிரி அவர் வந்து அங்க வந்து ஓட பார்த்தாரு. அப்போ வந்து விக்கில் சீக்கிரம் என்ன பண்ணாருன்னா நம்ம சபரியையும் திவாகரையும் வந்து அப்படியே லாக் பண்ணிட்டாரு. ரெண்டு பக்கம் ரெண்டு கையை வச்சு லாக் பண்ண உடனே ரெண்டு பேரையும் நவர முடியல. கனி அவர்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா சுபிக்ஷாவும் இருக்காங்க, நம்ம பிரவீன் ராஜும் கொஞ்சம் வெயிட் தான். அதனால பிரவீன் ராஜ் ஓடி போயிட்டு அந்த இடத்துல நின்று கேப்ப மாட்டாப்ல. அவரோட ட்ரெஸ் எல்லாம் பாவம் கிழிஞ்சிட்டு இருந்தது. இருந்தாலும் அவங்க தான் வந்து ஜெயிச்சாங்க மக்களே. அதாவது பிக் பாஸ் டீம் வந்து ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீ இது ரெண்டுத்துலயுமே அவங்க தான் ஜெயிச்சாங்க. ரவுண்ட் ஒன்ல மட்டும் தான் சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சது, ஓகேவா? இதுதான் வந்து இங்க நடந்தது. கானா வினோத், கெமி, ரம்யா ஜோ, பிரவீன் ராஜ் இவங்க நாலு பேரை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. யாரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.